ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அறுநூற்று அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்ணூற்று பத்து கிலோ தங்க நகைகள் ஏற்றிச் சென்ற லாரி விபத்திற்குள்ளானது. விவரங்களை செய்தியாளர் பாபுவிடம் கேட்கலாம். பாபு, எப்படி விபத்து நடந்தது?
வணக்கம் அபிநயா. கோவையிலிருந்து சேலம் நோக்கி தனியார் பாதுகாப்பு வாகனத்துல வந்து இன்று காலை வந்து சுமார் எட்நூத்தி பத்து கிலோ தங்க நகைகள் கொண்டு செல்லப்பட்டது. இதனுடைய மதிப்பு அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனம் வந்து சித்தோடு சமத்துவபுரம் அருகே வளை வரும்போது எதிர்பாராத விதமாக விபத்துக்குள்ளானது. இதில் வாகன ஓட்டுநர் சசிகுமார் மற்றும் வாகனத்திற்கு பாதுகாப்பாக வந்த பாதுகாவலர் பால்ராஜ் இருவரும் பலத்த காயமடைந்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சித்தோடு காவல்துறையினர் காயமடைந்த இருவரையும் மீட்டு பவானி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் வாகனத்தில் சுமார் அறுநூத்தி அறுபத்தி கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் இருப்பதைக் கண்டு சித்தோடு காவல் நிலையத்தில் பாதுகாப்புடன் கொண்டு சென்றனர். அங்கு ஆவணங்கள் சரிபார்த்த பின்னர் போலீஸ் பாதுகாப்புடன் சேலம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி பாபு.